உங்கள் குழந்தை கர்ப்பப்பையில் உண்மையில் என்ன செய்கிறார்கள் என்பதை ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? நாம் அவர்களின் வளர்ச்சியைப் பற்றி தெரிந்திருக்கலாம், ஆனால் அவர்கள் வெறும் மிதந்து கொண்டு பிறப்பை காத்திருக்கிறார்களா? அல்லது அவர்கள் பிறந்துவிடும் முன்பே கற்றுக்கொள்கிறார்களா, உணர்கிறார்களா, கனவுகளை காண்கிறார்களா? சரி, தயாராகுங்கள். ஏனெனில் கர்ப்பப்பைக்குள் நடப்பது உங்கள் எதிர்பார்ப்பை விட மிகவும் அதிசயமானது. இந்த வீடியோ முடியும் முன்பு நீங்கள் கர்ப்பத்தை ஒருபோதும் முந்தையதைப் போல பார்க்க முடியாது. நம்மை ஆழமாக ஆய்வு செய்யும் முன் பேரரிய பெற்றோராக ஆவதன் அற்புத பயணத்தைப் பற்றி தெரிந்து கொள்வதை நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்துவதை மறந்துவிடாதீர்கள். மேலும் இந்த வீடியோ உங்களை வாவ், எனக்கு இது தெரியவே தெரியாது எனச் செய்யுமானால் லைக் கொடுப்பதை மறக்க வேண்டாம். குழந்தைகள் வெறும் வளர்வதல்ல, அவர்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள். இது நீங்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு முந்தையது. ஒன்று, உங்கள் குழந்தை உங்கள் குரலை கேட்கலாம், மேலும் பதிலளிக்கவும். சுமார் பதினெட்டு வாரங்களில் உங்கள் குழந்தையின் காதுகள் உருவாகத் தொடங்கும். மேலும் இருபத்தைந்து வாரங்களில் அவர்கள் உங்கள் குரலை உண்மையில் கேட்க முடியும். ஆச்சரியமாக, குழந்தைகள் தங்கள் பிறப்பிற்கு முன்பே அடிக்கடி கேட்ட குரல்களை நினைவில் வைத்திருக்கிறார்கள். உங்கள் குரல் போன்றவை. ஆராய்ச்சிகளின்படி குழந்தைகள் தாயின் குரலை கேட்டவுடன் அவர்களின் இதயத்துடிப்பு மெதுவாகிறது. ஏனெனில் அது அவர்களுக்கு அமைதியை கொடுக்கும். அதனால் உங்கள் குழந்தையுடன் பேசுவது அல்லது பாடுவது தொடர்ந்து செய்யுங்கள். எது உங்கள் குழந்தை நீங்கள் சாப்பிடும் உணவின் ருசியை உணர முடியும். இது மிகவும் வியப்பான ஒன்று. குழந்தைகள் வெறும் ஊட்டச்சத்துக்களை மட்டுமல்ல, உங்கள் உணவின் ருசியையும் உணர்கிறார்கள். மூன்றாவது மாசத்திற்குள் அவர்கள் உணவின் சுவைகளை உணர முடியும். இனிப்பு, காரம், பூண்டு போன்ற சுவைகளை குழந்தைகள் உணர முடியும். விசித்திரமான விஷயம் என்னவென்றால், கர்ப்பத்தில் பறந்துவிட்ட உணவுகளின் சுவையை உணர்ந்த குழந்தைகள் பிறகு அதே உணவுகளை விரும்பும் வாய்ப்பு அதிகம். அதனால் உங்கள் குழந்தையை ஒரு உணவுப் பிரியராக வளர்க்க விரும்பினால் பல்வேறு உணவுகளை சாப்பிடுங்கள். மூன்று, உங்கள் குழந்தை பார்ப்பதற்கும் தொடங்கும். இருட்டில் கூட. கர்ப்பப்பையில் இருட்டாக இருப்பதால் குழந்தைகளுக்கு பார்ப்பது எப்படி சாத்தியம்? ஆனால் இருபத்தி எட்டு வாரங்களிலிருந்து அவர்கள் கண்களை திறந்து மூடுவதை ஆரம்பிக்கிறார்கள். சில ஆய்வுகள் கர்ப்பத்திலுள்ள ஒளி குழந்தைகளின் தூக்கச் சுற்றுகளை ஸ்லீப் சைக்கிள் ஒழுங்குபடுத்த உதவுகிறது என்று கூறுகின்றன. அதனால் உங்கள் குழந்தை இரவில் அதிகமாக அசைக்கிறார்கள் என்றால் காரணம் இங்கே இருக்கலாம். உங்கள் குழந்தை கனவு காணலாம். ஆனால் என்ன பற்றி? இது ஆச்சரியப்பட வைக்கும். குழந்தைகள் R E M rapid eye movement தூக்க நிலையில் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இது அவர்கள் கனவு காணலாம் என்று அர்த்தம். அவர்கள் உண்மையில் என்ன கனவு காண்கிறார்கள் என்பது உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அவர்கள் அனுபவிக்கும் ஒளி, ஒலி, உங்கள் குரல் போன்றவை இருக்கலாம். அவர்களுக்கு நீங்கள் பிறப்பதற்கு முன்பே கனவில் தோன்றுகிறீர்கள் என்றால் என்ன அற்புதமான விஷயம்! ஐந்து. உங்கள் குழந்தை சுவாசிப்பதற்கு பயிற்சி செய்கிறது. கர்ப்பப்பையில் காற்று இல்லாததால் குழந்தைகள் எப்படி மூச்சு விடலாம்? ஆனால் பத்து வாரங்களிலிருந்தே அவர்கள் சுவாசிக்க முயற்சிக்கிறார்கள். அவர்கள் அம்னியோட்டிக் திரவத்தை உண்மையில் உள்ளிழுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களின் மூச்சு பயிற்சி பிறந்த பிறகு நன்றாகச் செயல்பட உதவும். இது ஒரு குழந்தை முன்பதிக பயிற்சி முகாம். ஆறு. உங்கள் உணர்வுகளை உங்கள் குழந்தை உணர முடியும். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது, சிரிக்கும்போது அல்லது அமைதியாக இருக்கும்போது உங்கள் குழந்தையும் அதை பகிர்ந்து கொள்கிறார். ஆராய்ச்சிகளின்படி அம்மாக்கள் அமைதியாக இருக்கும்போது குழந்தைகளும் மன அமைதியாக இருக்கும். அதனால் உங்கள் மனநிலை உங்கள் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். ஏழு. உங்கள் குழந்தை கர்ப்பப்பையில் விளையாட ஆரம்பிக்கிறார். இருபது வாரங்களிலிருந்து குழந்தைகள் அவர்களின் முகத்தை தொடும், நாபிக் கோர்டை அம்பிலிக்கல் கார்டு பிடிக்கிறார்கள் மற்றும் வலது கை அல்லது இடது கை பயன்படுத்தும் பழக்கத்தை கூட உருவாக்குகிறார்கள். அவர்களும் ஓய்வாக இருப்பதில்லை. இதன் மூலம் என்ன அர்த்தம்? உங்கள் குழந்தை வெறும் கர்ப்பத்தில் வளர்ந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள், உணர்கிறார்கள் மற்றும் உங்களுடன் இணைகிறார்கள். அதனால் உங்கள் குழந்தையுடன் பேசுங்கள், அவர்களுக்கு இசை வாசிக்குங்கள் மற்றும் உங்கள் உடல் நலம் மற்றும் மனநிலையை பாதுகாத்துக் கொள் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் கொடுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தை பிறந்த பிறகு இவற்றில் ஏதேனும் நீங்கள் உணர்ந்துள்ளீர்களா? மேலும் கர்ப்பம், குழந்தை வளர்ச்சி மற்றும் பெற்றோர் பராமரிப்பு குறித்த சிறப்பான தகவல்களுக்கு சப்ஸ்கிரைப் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இது முழுமையான தமிழ் மொழிபெயர்ப்பு. இது இயல்பாகவும் நவீனமாகவும் இருக்க மிக கவனமாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் இதை உதவி இதை தனித்து வீடியோவிற்கு பாய் பயன்படுத்தலாம். எதையாவது மாற்றம் அல்லது சிறப்பு கோரிக்கைகள் இருந்தால் சொல்லுங்கள்.